புரட்சி தமிழர் எழுச்சி பயணம் புயலா உருவாச்சே. பல வருஷம் கழிச்சு நினைச்ச கனவு நிஜமா நடந்தாச்சே.
அது மட்டும் இல்ல, ஸ்டாலின் பேசுறார், மத்தியில எந்த திட்டமும் கொடுக்கல, எந்த நிதியும் கொடுக்கல அப்படின்னு எப்ப பார்த்தாலும் இங்க பேசிட்டே இருக்கிற தமிழ்நாட்டில். திரு ஸ்டாலின் அவர்களே, நீங்க கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா அதாவது மத்தியில 16 ஆண்டு காலம் ஆட்சி செஞ்சீங்க. 16 ஆண்டு காலம் மத்தியில ஆட்சி அதிகாரத்திலிருந்து திமுக. அதுல பாத்தீங்கன்னா விபி சிங் அவர் தலைமையில் இருந்த மந்திரி சபையில் இடம்பெற்றிருந்தாங்க. மரியாதைக்கு தேவகவுடா அவர்கள் பிரதம மினிஸ்டர் இருந்த பொழுது அந்த அமைச்சர் இடம்பெற்றிருந்தீங்க. ஐஜே குஜரால் அவருடைய அமைச்சர்களை இடம்பெற்றிருந்தீங்க. அப்புறம் பாஜக அந்த அமைச்சரவையில் இடம்பெற்றிருந்தீங்க. காங்கிரஸ் அமைச்சரவையில் இடம்பெற்றிருந்தீங்க. இப்படி எல்லா கட்சியிலும் இடம்பெற்றிருந்த ஒரே கட்சி திமுக கட்சி. 16 ஆண்டு காலம் மத்தியிலே ஆட்சி அதிகாரம் இருக்கும் போது தமிழ்நாட்டை பத்தி ஞாபகம் அல்ல, தமிழ்நாட்டு மக்கள் தேவையான திட்டங்களை கொண்டு வர வேண்டும் என்று அக்கறை இல்லை. ஓட்டு போட்ட மக்களை மறந்த முதலமைச்சர் இன்றைக்கு வீரவசனம் பேசுகிறார். மத்தியிலிருந்து நிதி கிடைக்கவில்லை என்று 1999 5 ஆண்டு காலம் மத்தியிலே ஆட்சி அதிகாரத்தில் இருந்தீங்களே, இப்ப பாரதிய ஜனதா கட்சி தான் ஆண்டது. அப்பெல்லாம் நிதி கேட்டு பெறல, அப்பெல்லாம் திட்டங்களை கேட்டு பெறல. அப்போ ஆட்சி அதிகாரம் மத்தியிலே தேவைப்பட்டது திமுக குடும்பத்துக்கு. நாட்டு மக்களை பற்றி கவலைப்படல. எல்லா கட்சியிலையும் அமைச்சரவையில இடம்பெற்றுட்டு மத்தியில இன்றைய தினம் வேண்டும் என்றே திட்டமிட்டு பாரதிய ஜனதா கட்சியை அன்றாட பேசுகின்ற ஒரு பொருளாக்கி என்ன நியாயம்? சிந்திச்சு பாருங்க. ஒவ்வொருவரும் சிந்திக்க வேணும். நீ உண்மையிலேயே நாட்டு மக்களுக்கு நன்மை செய்ய வேண்டும் என்று எண்ணி இருந்தா 16 ஆண்டு காலம் மத்தியிலே ஆட்சி அதிகாரத்தில் திமுக இடம்பெற்றுகின்ற பொழுது தேவையான திட்டங்களை நிதிகளை பெற்று தமிழ்நாடு வளர்ச்சி பெற்றிருக்கும். அதை பத்தியெல்லாம் கவலைப்படாத ஒரே கட்சி திமுக கட்சி, திரு கருணாநிதி குடும்பம். அது மட்டும் இல்ல, இன்றைய தினம் இந்த பகுதியெல்லாம் இப்ப நடக்கிற தேர்தல் மத்தியில ஆட்சி வர்றதுக்கு தேர்தலா, மாநிலத்தில் ஆட்சி வர்றதுக்கு தேர்தலா? நீங்களே சொல்லுங்க. மாநிலத்துக்கு வர்ற சட்டமன்ற தேர்தலா இல்ல மத்தியில் வர்ற நாடாளுமன்ற தேர்தலா? மக்கள் சொல்லுங்க. அடுத்த ஆண்டு சட்டமன்ற தேர்தல் வர இருக்குது. இப்ப என்ன பேசுறாரு? பாரதிய ஜனதா பத்தி பேசிட்டு இருக்காரு. பாரதிய ஜனதா கட்சி பத்தி பேசிட்டு இருக்கார். பாரதிய ஜனதா கட்சி அண்ணா திமுக கூட்டணி வச்ச உடனே மரியாதைக்குரிய அமித்ஷா அவர்கள் தெளிவுபடுத்தி விட்டார். பாரதிய ஜனதா அண்ணா திமுக கூட்டணி, அதற்கு அண்ணா திமுக தலைமை தாங்கும், அண்ணா திமுக ஆட்சி அமைக்கும், எங்க கூட்டணிய முதலமைச்சர் வேட்பாளர் EPS என்று சொல்லிட்டார்.
அப்புறம் எதுக்கு நீ பிஜேபி பேசிட்டு இருக்கிற? அண்ணா திமுக தானே ஆட்சிக்கு வருது. எங்களை பத்தி பேசினா பரவாயில்ல, பிஜேபி பத்தி பேசி மக்களை குழப்பி சந்தடி சாக்குல மக்களுடைய வாக்குகளை பெற்று மீண்டும் ஆட்சிக்கு வந்து விடலாம் என்று ஸ்டாலின் பகல் கனவு காண்கிறார். ஏங்க, ஒரு முதலமைச்சரா இருக்கிறீங்க, ஒரு கட்சிக்கு தலைவரா இருக்கிறீங்க, இது கூட தெரியாதா? மாநிலத்தில் நடக்கிற தேர்தலுக்கும் மத்தியில் நடக்கிற தேர்தலுக்கும் வித்தியாசம் தெரியாத ஒரு கட்சி தலைவர் ஸ்டாலின். ஏன்னா எங்க மேல குறை சொல்ல முடியாது, அண்ணா திமுக மீது குறை சொல்றதுக்கு வாய்ப்பே இல்லை. 2011 2021 வரைக்கும் நிறைவான ஆட்சியை கொடுத்த தமிழ்நாட்டு மக்களுக்கு. இன்னைக்கு தமிழ்நாட்டில் மூளை முடுக்கு எங்க வேணாலும் போய் பாருங்க. 2011 2021 வரைக்கும் அண்ணா திமுக ஆட்சி எப்படிப்பட்ட ஆட்சி என்று மக்களை கேட்டுப்பார். எந்த இடத்துல கேட்டாலும் அண்ணா திமுக ஆட்சி பொற்கால ஆட்சி என்று சொல்வார்கள். அதே நேரத்தில் 2021 2025 இப்போது வரை 50 மாத திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி எப்படி என்று கேளுங்கள். மக்கள் எதிர்பார்த்துக் கொண்டிருக்கின்றார்கள். இந்த ஆட்சி திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி எப்பொழுது அகற்றப்படும் என்று மக்கள் எதிர்நோக்கிட்டு இருக்கிறாங்க. எப்பொழுது தேர்தல் வரும் என்று காத்துக் கொண்டிருக்கிறார்கள் ஸ்டாலின் அவர்களே. என்னுடைய ஆட்சியில ஏதாவது குறை இருந்தா சொல்லலாம், பதில் சொல்ல தயாரா இருக்கிறேன். உங்களுடைய ஆட்சியில எல்லா துறையிலும் லஞ்சம், கலெக்ஷன், கமிஷன், கரப்ஷன் இதான் தாரக மந்திரம். இந்த ஆட்சி வந்து திராவிட முன்னேற்ற கழக ஆட்சிக்கு வந்த பிறகு எங்கேயுமே லஞ்சம் கொடுக்காத எந்த வேலையும் நடக்காது. மிக மோசமான சூழ்நிலை இருக்குது. இன்றைக்கு அதான் சொல்ற டெய்லி கொலை இருக்குன்னு. அந்த கொலை புள்ளி விவரத்தை நேற்றே சொல்லிட்டு மீண்டும் வேணா சொல்றேன். திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வந்த பிறகு 7737 கொலைகள் நடந்திருக்குது. 4 வருஷத்துல 7737 கொலை. இந்த 6 மாசத்துல மட்டும் 730 கொலை தமிழ்நாட்டில் நடந்திருக்குது. இதுக்கு என்ன காரணம்? கஞ்சா போதை பொருள் எல்லா பக்கமும் தாராளமா விற்பனை ஆகுது. கஞ்சா விற்காத இடமே இல்லை. மாணவர்கள், இளைஞர்கள், பொதுமக்கள் கஞ்சாவை பயன்படுத்தி சீரழியக்கூடிய காட்சி திமுக ஆட்சியில பார்க்கிறோம். நான் 3 வருஷத்துக்கு முந்தைய நான் குறிப்பிட்டேன், தொலைக்காட்சி வாயிலாக தெரிவிச்சேன், சட்டமன்றத்தில் பேசினேன், அறிக்கையின் வாயிலாக வெளிப்படுத்தினேன். அப்பெல்லாம் இந்த ஆட்சியால் கண்டுகொள்ளவில்லை. இன்றைக்கு போதைப் பொருள் நிறைந்த மாநிலமா தமிழ்நாடு காட்சியளிக்குது. இந்த போதையால் இன்றைக்கு மாணவர்கள், பொதுமக்கள் சீரழியக்கூடிய காட்சி. இந்த போதையால் கொலை, கொல்ல, திருட்டு, வழிப்பறிவு, பாலியல் சீட்டல் அன்றாட நிகழ்வாக தமிழ்நாட்டில் இருக்கிற காட்சியை பார்க்கிறோம். ஒரு கேவலமான ஆட்சி நடந்துட்டு இருக்குது.
இன்றைக்கு முதலமைச்சர் என்ன சொல்றாரு? போதையின் பாதையில் செல்லாதீர்கள். தொலைக்காட்சியில போதையின் பாதையில் செல்லாதீர்கள். எதாயா நான் 3 வருஷத்துக்கு முந்தைய சொன்னேன். நீ கேட்டிருந்தா, இந்த போதைப் பொருளை தடுத்திருந்தா இந்த இளைஞர்கள் மாணவர்கள் பாதிக்கப்பட்டிருப்பாங்களா? இப்படிப்பட்ட ஆட்சி தேவையா சொல்லுங்க? சட்ட ஒழுங்கு அடியோடு சீர்கெட்டு விட்டது. இந்த 4 நாளைக்கு முந்தி பாக்குறேன், எஸ்ஐ போட்டு 3 பேர் 2 பேர் குத்து குத்துன்னு குத்துறான். சப் இன்ஸ்பெக்டரை 2 நம்பர் மூகத்து மேலே குத்துறாங்க. அப்புறம் எங்க போய் நம்மளை காப்பாத்துறது? அந்த எஸ்ஐ அவர் காப்பாத்திக்க முடியல. நேற்றைக்கு முன்தினம் மணல் கொள்ள ஒருவர் மணல் கொள்ளை தட்டி கேட்கிறார், மணல் அல்லது தவறு என்று. உடனே அங்க இருக்கின்ற அந்த மணல் மாபியா கும்பல் அவரை வெட்டி சாக்கிறாங்க. அதே இடத்தில் இறக்கிறார். அவருடைய தம்பி தடுக்க போறார், அவரும் படுகாயம் அடைந்து மருத்துவமனை சிகிச்சை பெற்று வருகிறார். அவருடைய தாயார் சிகிச்சை பெற்று வருகிறார். அதை வழக்கு போடுறது கூட காவல்துறை அஞ்சுகிறது. இந்த ஆட்சியாளருடைய ஆணவத்தால் அதிகாரத்தால் அதை கூட தடை செய்கின்ற ஆட்சி திமுக ஆட்சி. திரு ஸ்டாலின் அவர்களே, அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி மீண்டும் தமிழகத்திலே மலரும். அப்பொழுது இந்த கோர சம்பவம், கொடிய சம்பவம், இதை வேடிக்கை பார்த்துக் கொண்டிருந்த அந்த மாவட்டத்தில் இருக்கின்ற காவல்துறை அதிகாரி, மாவட்ட ஆட்சித்தலைவர், ஆர்டிஓ, தாசில்தார், வருவாய்த்துறை கிராம நிர்வாக அதிகாரிகள், அங்கு இருக்கின்ற இந்த துறைக்கு சம்பந்தப்பட்ட அத்தனை பேர் மீதும் விசாரணை கமிஷன் அமைக்கப்பட்டு சட்டத்தை முன்னிறுத்தி உரிய தண்டனை பெற்று தருவோம். என்ன, நாட்டு மக்களுக்கு பாதுகாப்பு வேண்டாமா? ஒரு அரசாங்கமே பாதுகாப்பு கொடுக்கலன்னா மக்கள் எங்க போறது? பயிரை வேலை பாதுகாப்பதை போல மக்களை பாதுகாப்பது அரசினுடைய கடமை. ஒருத்தர் வெட்டி சாய்க்கிறாங்கன்னா அதை வேடிக்கை பார்க்கிறாங்க. இப்படிப்பட்ட ஒரு கொடுமையான ஆட்சி தேவையா? தேவைங்களா? சட்ட ஒழுங்கு சத்தி சிரிக்குது. நான் அதுதான் அடிக்கடி சொல்றேன். இருக்கிற முதலமைச்சர் பார்த்தீங்கன்னா திறமையற்ற முதலமைச்சர், பொம்மை முதலமைச்சர். அப்படி சாவி கொடுத்தா நம்ம குழந்தைகளை சாவி கொடுத்து பொம்மையை வச்சுக்கிட்டா பொம்மை டப்பு டப்புன்னு கை தக்குமே. இப்படி கை தட்டுற முதலமைச்சர் வச்சுட்டு எப்படி நாட்டை பாதுகாக்க முடியும்? பாதுகாக்க முடியுமா? ஒரு நல்ல ஆட்சி தமிழகத்திலே மலர வேண்டும். அது மட்டும் இல்ல, அவர் கூட்டணி கட்சி தலைவர்கள் நேற்று தினம் நினைக்கிறேன் ஒரு நிகழ்ச்சியில பங்கு பெற்று அவரெல்லாம் பேசுறாங்க. ஓஹோ, அற்புதமான ஆட்சி, அற்புதமான ஆட்சி, நிறைய திட்டங்களை திரு ஸ்டாலின் கொண்டாந்துருக்காருன்னு. கூட்டணி கட்சி தலைவர்களே உஷாராக இருங்க, உங்களுக்கு சீட்டெல்லாம் குறைச்சு விடுவாங்க, அப்புறம் வேற எங்க போக முடியும் நீங்க?
எல்லாம் ஜாலரா அடிக்கிறாங்க. 4 ஆண்டு காலம் அந்த நாட்டிலே நடக்கின்ற அக்குருவங்கள் அதையெல்லாம் தட்டி கேட்க கூட்டணி கட்சிக்கு வக்கு இல்ல. எவ்வளவு பிரச்சனை, விலைவாசி உயர்ந்து போச்சு, அதை தட்டி கேட்க முடியல. சட்ட ஒழுங்கு சீர்குலைஞ்சு போச்சு, அதை தட்டி கேட்க முடியல. அது மட்டும் இல்ல, அந்த கூட்டணி கட்சிக்கு அவர்கள் வேட்டு வைக்கிறார் திரு ஸ்டாலின். விழுப்புரத்துல அங்க கம்யூனிஸ்ட் கட்சியுடைய மாநாடு அனுமதி கொடுக்க மாட்டேங்கிறார். விடுதலை சிறுத்தை கட்சி திருச்சியில் ஒரு மாநாடு அனுமதி கொடுக்க மறுக்கிறாங்க. விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய கொடிக்கம்பம் நடுறதுக்கு முடியாதுன்னு தடுக்கிறாங்க. இவ்வளவு அசிங்கப்பட்டுமா அந்த கூட்டணியில் இருக்க வேணும்? இவ்வளவு அசிங்கப்பட்டுமா அந்த கூட்டணியில தொடர வேணும்? சிந்திச்சு பாருங்க. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த வரைக்கும் எங்க கூட்டணியில் சேர்கின்றவர்களுக்கு ரத்தன கம்பளம் விரிச்சு வர இருக்கின்ற கட்சி அண்ணா திமுக கட்சி. கூட்டணி என்பது அந்த சூழ்நிலைக்கு தக்கவாறு அமைப்பது. இன்னைக்கு எல்லா கட்சியுமே கூட்டணி அமைச்சு தான் போட்டியிடுது. ஏன் திமுக வந்து பாரதிய ஜனதா கட்சியோட கூட்டணி வைக்கலையா? திமுக எந்தெந்த கட்சியோட கூட்டணி வச்சதோ அத்தனை கட்சியோடையும் அண்ணா திமுக கூட்டணி வச்சிருக்குது. அப்படி எங்களை பேசுவதற்கு உங்களுக்கு எந்த தகுதியும் உரிமையும் இல்லை என்பதை நேரத்தில் சுட்டி காட்டுகின்றேன்.
புரட்சி தமிழர் எழுச்சி பயணம் புயலா உருவாச்சே. பல வருஷம் கழிச்சு நினைச்ச கனவு நிஜமா நடந்தாச்சே.